அன்பின் நல்வாழ்த்துக்கள் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி நாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம் நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவர் வழியை கை கொள்ளும் அப்பொழுது நீ பூமியை சுதந்திரத்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் அன்பு சகோதரர்களை நண்பர்களே வாழ்க்கையிலே உயர வேண்டும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்றெல்லாம் நினைக்கின்றோம் தேவ சமூகத்தில் காத்திருங்கள் வேதவசரமாக கை கொள்ளுங்கள் கட்டாயம் ஆண்டு உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார் உங்களை உயர்த்துவார் ஆசீர்விப்பது உயர்த்துவதற்கு ஒரு சிறு தபத்தை செய்யட்டும் பல்வேறு ஆண்டு ஒரே உங்களுடைய பிள்ளைகள் கத்திரு காத்திருக்க உங்களுடைய வேதவசரமாகி வழியை கை கொள்ள உதவி செய்யும் அப்பொழுது இவர்களை ஆசிர்வதிப்பி உயர்த்துவேன் மேன்மைப்படுத்துவீர்கள் அப்படியே செய்யும் இயேசுவின் மூல வேண்டுகிறோம் நல்ல பிதாவை ஆமை கர்த்தோட அசைவு